அத்தியாயம் அறுபத்து நான்கு. பிரியா திகைத்துப் போனவளாக ராஜமை பார்த்தாள். ராஜமிடம் இப்போதும் கேலி கலந்த புன்னகை இருந்தது. என்ன சொல்வது என்று புரியாமல், இல்ல அம்மா. அப்படி எல்லாம் என திக்கித் திணறினாள் பிரியா. ராஜமின் புன்னகை பெரிதானது. என்ன டீச்சரம்மா இப்படி தந்தி அடிக்கிறீங்க? நீங்க இரண்டு பேருமா அடிக்குற கூத்தெல்லாம் எங்களுக்கு தெரியாதாக்கும். போனா போகுது அழுறாளேன்னு நான் அரவணைச்சா அங்கே அவருக்கு எரியுதாக்கும். அது. பிரியாவின் முகம் சிவந்து மின்னியது. செல்லமாக மருமகளின் தலையை சுற்றி நெட்டி முறித்தாள் ராஜம். நீ அழகுடா பிரியா. சும்மாவா அந்த பையன் உன் பின்னாடி இப்படி சுத்துறான். ஆனால் பிரியா, இப்போவே அவனை கொஞ்சம் கண்டிப்பா அடக்கி வை, இல்லைனா அவ்வளவு தான். மம். நான் சொல்றதுக்கு எல்லாம் தலை ஆட்டுற மாதிரி அவன் சொல்றதுக்கும் தலையாட்டாதே. அவன் சொல்றான், அவனுக்கு பிடிக்குதுன்னு மட்டும் எல்லாத்தையும் செய்யாதே. சரியா? மம். சீக்கிரமா உன்னை மாதிரியே ஒரு அழகு பேத்தியை பெத்து என் கையில கொடு. யோசிக்காமல் பேச்சுவாக்கில் மனதில் இருந்த ஆசையை சொன்ன ராஜம் பிரியாவை கவனித்தாள். முகத்தில் வெட்கப் புன்னகை மின்ன, வாயை திறக்காமல் அமைதியாக இருந்தாள் பிரியா. பிரியாவிடம் வெளிப்பட்ட இயல்பான புன்னகையும் வெட்கமும் ராஜமின் மனதிற்கும் இதமாக இருந்தது. விக்கி, லேட் செய்யாம டைம்க்கு வந்திரு. நல்ல நேரம் பார்த்து அட்வான்ஸ் பணத்தை கொடுக்கணும். பிரியா லீவ் போட்டிருக்கா பிரச்சனை இல்லை, நீ மட்டும் தான் ஆபீஸ்ல இருந்து வரணும். ராஜமின் பேச்சை காதில் வாங்கிக் கொண்டே, அவளின் அருகே நின்றிருந்த மனைவியை கருமமே கண்ணாக சைட் அடித்துக் கொண்டிருந்த விக்கிராந்த், அதெல்லாம் வந்திருவேன்மா. நீங்க நாலு பேரும் பத்திரமா வாங்க என்றான். கூடுதலாக, இதுக்காக லீவ் வேற எடுக்குறாங்க சில பேர். இப்போவே எல்லா லீவையும் வேஸ்ட் செய்தா, நான் அப்புறம் என்ன செய்றது? என்று மனைவியை பார்த்து மெல்ல முணுமுணுத்தான். அவன் சொன்னது தெளிவாக காதில் விழுந்தபோதும் பிரியா அது புரிந்ததாக காட்டிக்கொள்ளவில்லை. பத்து மணி அளவில் கணபதி, ராஜம், பிரியா, வர்ஷா நான்கு பேரும் கிளினிக்கின் அருகே விக்கிராந்த் வர காத்துக் கொண்டிருந்தார்கள். எங்கேம்மா அண்ணாவை இன்னும் காணும் என்றாள் வர்ஷா டென்ஷனுடன். அவசரப்படாதே வர்ஷா. வருவான் என்றாள் ராஜம். பச். ஒரு நாள் லீவ் எடுத்தா குறைஞ்சா போறான்? அரைமணி நேரம் கடந்து செல்ல, ராஜமும் இப்போது கவலைப்பட துவங்கினாள். விக்கிக்கு ஃபோன் செய்து பாருங்களேன் என கணவரிடம் அவள் சொல்ல, ஏற்கனவே இரண்டு தடவை கால் செய்துட்டேன் ராஜி, ரிங் அடிக்குது எடுக்க மாட்டேங்குறான். வந்துட்டு இருக்கானா இருக்கும் என்றார் கணபதி. இருக்கும் என்று ஏற்றுக்கொண்டாலும் மனம் கேட்காமல் வர்ஷாவை அழைக்க சொன்னாள் ராஜம். இம்முறையும் ரிங் போனதே தவிர ஃபோன் எடுக்கப்படவில்லை. எப்போவும் போல மீட்டிங்ல மாட்டிக்கிட்டேன்னு சொல்ல போறானோ? அப்படி எல்லாம் செய்ய மாட்டான். கொஞ்சம் பொறுமையா இரு வர்ஷா. மருத்துவரின் அறையில் இருந்து எட்டி பார்த்த அந்த பெண் மருத்துவர், நான் இன்னைக்கு சீக்கிரம் கிளம்பணும். லேட் ஆகும்னா இன்னொரு நாள் அட்வான்ஸ் தாங்க என்றாள். இல்லை டாக்டர், அவன் வந்துட்டே இருக்கான், இப்போ வந்திருவான் என்றாள் ராஜம். மேலும் கால் மணி நேரம் செல்ல, அப்போதும் விக்கிராந்திடம் இருந்து அழைப்பும் இல்லை, இவர்கள் அழைத்தபோது அவன் அழைப்பை ஏற்கவும் இல்லை. என்ன ஏதுன்னு ஒன்னும் புரியலையே ராஜம் கையை பிசைய, அதுவரை அமைதியாக இருந்த பிரியா, கணபதியிடம், அப்பா, நீங்க என் கூட வாங்களேன் என்றாள்.
எங்கேம்மா? சொல்றேன் வாங்க என்று கணபதியிடம் சொன்ன பிரியா ராஜமிடம், அம்மா அவர் வந்தா எனக்கு கால் செய்ங்க, நாங்க இப்போ வந்திருவோம் என்று சொல்லிவிட்டு ராஜமின் பதிலுக்காகவும் காத்திருக்காமல் நடந்தாள். ஒரு ஆட்டோவை நிறுத்தி ஏறியவர்கள் இறங்கியது ஒரு கூட்டுறவு வங்கி வாயிலில். அடுத்த முக்கால் மணி நேரத்தில் பிரியா அணிந்திருந்த ஆறு தங்க வளையல்கள் அந்த வங்கியினுள் இருக்க, இவர்களின் கையில் இரண்டு லட்சம் ரூபாய் இருந்தது. கிளினிக் பக்கத்திலேயே நான் அக்கவுண்ட் வச்சிருக்க பாங்க் இருந்ததே. நீ சொல்லி இருந்தா அங்கேயே நகையை வச்சிருக்கலாம் என்றார் கணபதி. இல்லப்பா, அங்கே வட்டி அதிகம். இங்கே இந்த பாங்க்ல மட்டும் தான் கம்மி. சேர்ச் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்தேன். தேவை இல்லாம நாம எதுக்கு அதிக வட்டி கட்டணும். சீக்கிரமே வளையலை எடுத்திடலாம் என்றாள் பிரியா அமைதியாக. கணபதி மருமகளை பெருமை பொங்க பார்த்தார். அதன் பின் அனைத்தும் துரிதமாக நடந்தன. அட்வான்ஸ் பணம் கொடுத்து கிளினிக் அவளுக்கு என்று முடிவானதும், வர்ஷா பிரியாவை அணைத்துக் கொண்டு நன்றி மழை பொழிந்தாள். வர்ஷாவின் முகத்தில் பொங்கிய மகிழ்ச்சிக்கு முன் அந்த வட்டி பணம் குறைவு தான் என மனதினுள் எண்ணிக்கொண்டாள் பிரியா. எத்தனை பொறுப்பான பொண்ணு ராஜி. எவ்வளவு நுணுக்கமா யோசிச்சிருக்கா. நான் கூட அதெல்லாம் யோசிக்கலை. ஓடிக்கொண்டிருந்த ஆட்டோவில் இருந்து சொன்னார் கணபதி. இதையே ஒரு ஆயிரம் தடவை சொல்லிட்டீங்க. எத்தனை தடவை வேணா சொல்லலாம். கொஞ்சம் கூட பதறலை, இன்னொரு நாள் செஞ்சுக்கலாம்னு அசால்ட்டா விடாமல், என்னமா அழகா செஞ்சா. நம்ம விக்கியை பாரு. கணபதி சொன்ன நேரம் அவரின் மொபைலில் விக்கிராந்திடம் இருந்து அழைப்பு வந்தது. ராஜமும் கணபதியும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொண்டார்கள். பள்ளியினுள் நுழைந்த பிரியா தன் மொபைல் ஓசை எழுப்புவதை உணர்ந்து கைப்பையினிலிருந்து அதை வெளியே எடுத்தாள். விக்கிராந்தின் பெயர் தெரியவும், தாமதிக்காமல் அழைப்பை ஏற்று ஹலோ என்றாள். ஹாய் பிரியா செல்லம், சாரிம்மா என்ற விக்கிராந்தின் குரல் மறுபக்கம் கேட்டது. என்ன ஆச்சு? ஒரு ஃபோன் செய்யக்கூடாதா? பிரியா பிரியா. நான் சொல்றதை கேள். நான் வரும் போது கிண்டி ஃப்ளை ஓவர்ல ஒரு ஆக்சிடன்ட். விக்கிராந்த் மேலே பேச காத்திருக்காமல், ஆக்சிடென்ட்டா? என்ன ஆச்சு? எங்கே இருக்கீங்க? உங்களுக்கு ஒன்னும் இல்லையே? என்று பதறினாள் பிரியா.